எல்லாருக்கும் வணக்கம். Marghazhi 9ஆம் நாள், Thirupavai pasuram 9. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயிலில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் அடுத்த தோழியை எழுப்புறா. இது எப்படி இருக்குன்னா, ஒரு வீட்டுடைய காலை நேரத்து காட்சி, அதாவது ஒரு நாடக வடிவில் ரொம்ப எளிமையான வார்த்தைகளில் இந்த பாசுரத்தை எழுதியிருப்பாங்க. அதாவது பென் பிக்சர்னு சொல்கிற மாதிரி நம்ம கண்ணுக்குள்ளேயே இந்த காட்சி தெளிவாக தெரியும். நான் இந்த காட்சியை இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அதுலேயும் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாகவே புரியும். தூக்கத்தை கலையாக கொண்டவள் இவள். அதாவது இந்த தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரியன்னு யாரை எழுப்ப போகிறா அந்த தோழி வந்து அவள் வீட்டு ஜன்னலில் நின்று ஆண்டாள் உள்ளே பார்க்குறாளாம். விளக்கு வீட்டை சுற்றிலும் அந்த மாடத்து விளக்குகள் ஏற்றப்பட்டு இருக்குது. ஆக்சுவலாக அங்கே நிறைய விளக்குகள்லாம் இல்லை, 4 விளக்குகள் தான். ஆனால் அந்த கண்ணாடியிலேருந்து வர்ற ரிஃப்ளெக்ஷன்னால் நிறைய விளக்குகள் மாதிரி தெரியுது. பெருமாளுக்கு விளக்கு ஏற்றியாச்சு, தூபமும் கமல தூபமும் காமிச்சாச்சு. துயில் அணை மேல் கண் வளரும், அதாவது ஒரு சொகுசான மெத்தையில் நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்தில் தூங்கிட்டு இருக்கா. இவ நடிக்கிறாளா நிஜமாக தூங்குறாளானே தெரியாத அளவுக்கு கண் வளரும். மாமான் மகளே, அதாவது நம்ம ஃப்ரெண்டோட அப்பா அம்மாவை நம்ம பொதுவாக அங்கிள் ஆண்டி மாமா அத்தை இப்படி கூப்பிட்ற வழக்கம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி மாமான் மகளே அப்படின்னு கதவை திறங்கும், மணிக்கதவம் மணிகளால் நிறைஞ்ச கதவுகளை திறங்க அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி அவங்க அம்மா மாமி அவளை எழுப்பீரோ, மாமி அவளை கொஞ்சம் எழுப்புங்க மாமி, உன் மகள் தான் ஏன் எழுந்திருக்க மாட்டேங்கிறா உங்கள் பொண்ணு, ஊமையா இல்லை செவிடா இல்லை அனந்தலா? அனந்தலோங்கிறது சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனத்தால் எழுந்திருக்க மாட்டேங்கிறாளா என்ன? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ, யாராவது அவளுக்கு எதுவும் மாய மந்திரம் வச்சுட்டாங்களா, ஏன் இப்படி கிடக்குறா? மாமாயன் மாதவன் வைகுந்தன் இப்படி பெருமாள் நாமங்கள் எல்லா நாமங்களையும் சொல்கிறதுக்கு தானே நான் கூப்பிட்றேன் அவளை. மாமாயன் அப்படிங்கிறது மாயங்களுக்கெல்லாம் மாயம் செய்யும் இந்த கிருஷ்ண பரமாத்மா. மாதவன் மகாலட்சுமியோட மணவாளன், வைகுண்டத்திற்கே அதிபதியான இந்த பெருமாள். இவரை பல நாமங்கள் சொல்லி வா வான்னு அந்த தோழியை அழைக்கிறாள். நம்ம போய் சொல்லணும் இல்லையா, நீயும் வா அப்படின்னு ஆண்டாள் கூப்பிடுறது தான் இந்த அழகான காட்சி.
இதில் நான் ஆண்டாள் விளக்கு ஏற்றி தோழிகள் எல்லாம் பக்கத்தில் நிற்கிற மாதிரி செஞ்சுருக்கேன். இன்றைய கோலம் சுற்றும் விளக்கெரிய அப்படிங்கிறதுனால பாசுரத்தோடைய விளக்கமாக விளக்குகள் நிறைய ஏற்றி வச்சுருக்கிறேன். மேலே பெருமாள் ஜம்மன் படுத்திருக்காரு. கிளி ரூபத்தில் பாவையர்கள் எல்லாம் இருக்காங்க. நடுவில் பெருமாள் நாமம் தோழியை எழுப்புறாங்கங்கிற ஒரு சின்ன கற்பனையில் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காட்சி தெளிவாகவே புரியும். இன்றைக்கி எழுப்பப்படுற ஆழ்வார் பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் பெருமாளுடைய கௌமோதகி அதோடைய அம்சம், அதாவது கதம், அந்த அம்சத்தில் இருந்து வந்தவர். சரி, ஏன் இதில் பூதத்தாழ்வார்னு நாம் ரிலேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அவருடைய இரண்டாம் திருவந்தாதியில் அன்பே விளக்காக, ஆர்வமே நெய்யாக, சிந்தையை திரியாக கொண்டு விளக்கேற்றினேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த பாசுரமும் முழுக்க முழுக்க விளக்கை, அதாவது நம்மளுடைய அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்துக்கு வருவது, முழுக்க முழுக்க திருப்பாவையில் இதே கருத்து தான் உள்ள அவங்க குறிப்பிடுறது. அப்படி குறிப்பிட்டிருக்கிறதுனால இன்று எழுப்பப்படும் ஆழ்வார் பூதத்தாழ்வார். இன்றைய திவ்ய தேசம் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, சோளிங்கர் நரசிம்மர் இருக்கும் திருக்கடிகை அப்படிங்கிற திருத்தலம் தான் இதில் ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. பெரிய திருமொழியில் திருமங்கை ஆழ்வார் மிக்கானை மறையானை விரிந்த விளக்காய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால, அதாவது நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மரை பற்றி பாடியிருக்கிறதுனால இது திவ்ய தேசம் திருக்கடிகை அப்படிங்கிற ஸ்தலம்னு நாம் எடுத்துக்கலாம். கிளிகள் எல்லாம் பறந்துட்டுருக்கு, நெய் தீபங்கள் ஏற்றியாச்சு. எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி சுற்றும் விளக்கெரிந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா? அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி பார்க்கும்போது மனசுக்கு தங்கம், வைரம், வைடூரியம், செல்வம் எதுவுமே தேவையில்லை. இந்த நெகிழ்ச்சியான சந்தோஷம், இந்த அமைதி, இந்த ரம்மியமான காலை, இதுவே நிறைஞ்ச எல்லா நலனையும் நமக்கு பெற்றுத்தரும். அனைவரும் கிருஷ்ண பரமாத்மா, ஆண்டாள் இவங்களுடைய ஆசைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தோட, நீண்ட ஆயுளோட, குடும்ப ஒற்றுமையோட, எப்போதும் மகிழ்ச்சியோட சந்தோஷமாக இருக்கணும். எனது அன்னை மீனாட்சி உங்கள் எல்லாருக்கும் தேவையான எல்லாத்தையும் ஆராய்ந்து அருள் புரிவான்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thank you.